ரிஷபராசி அன்பர்களே, மார்ச் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி உங்களுக்கு மிகவும் சாதகமான பலன்களை தருவதாக தெரிகிறது. உங்கள் தொழில்ஸ்தானத்தின் அதிபதி இந்த மாதமும் சொந்த ராசியில் கர்மஸ்தானத்தில் இருக்கிறார். வேலை தொடர்பான விஷயங்களில் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு முடிவுகளை பெறுவீர்கள். சனியின் மீது குருவின் தாக்கம் காரணமாக உங்கள் அனுபவத்தின் அடிப்படையில் வேலை செய்வதன் மூலம் உங்கள் பணித்துறையில் சரியான திசையில் முன்னேறி செல்வீர்கள். வியாபாரத்திற்கு காரணமான புதன் இந்த மாதம் பலவீனமான நிலையில் இருப்பதால் வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள் இந்த மாதம் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். சில வணிக முடிவுகள் பலவீனமாக இருக்கலாம். இருப்பினும் இது இருந்த போதிலும் நீங்கள் பெரிய நஷ்டத்தை சந்திக்க மாட்டீர்கள். உங்கள் நான்காம் வீட்டின் அதிபதியான சூரியன் இந்த மாத தொடக்கத்தில் உங்கள் கர்மஸ்தானத்தில் இருக்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் தொழில்முறை கல்வியை தொடரும் மாணவர்கள் நல்ல முடிவுகளை பெற முடியும். ஆனால் சனியின் சேர்க்கை காரணமாக உங்கள் பாடங்கள் உங்களிடம் கூடுதல் கடின உழைப்பை கோரலாம். இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் இந்த மாதம் வலுவிழக்கப் போகிறார். இது லாப வீட்டில் இருந்தாலும் அதனால் பெரிய முரண்பாடுகளை அனுமதிக்காது. ஆனால் ஒருவருக்கொருவர் பேசும்போது மிகவும் நாகரீகமாகவும் மென்மையாகவும் இருப்பது அவசியம். கடுமையான வார்த்தைகள், கிண்டல் போன்றவற்றை பயன்படுத்த வேண்டாம். இரண்டாம் வீட்டில் செவ்வாய் பயிற்சிப்பது தங்களுக்குள் சண்டையை உண்டாக்கும். எந்த ஒரு சச்சரவையும் சிறிய அளவில் மட்டுமே முடிவுக்கு கொண்டு வருவது அவசியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். பொதுவாக இந்த நிலை சாதகமாக இல்லை. நிதி விஷயங்களை பற்றி பேசுகையில் இந்த மாதம் உங்கள் லாப வீட்டின் அதிபதியான குரு சந்திரனின் ராசியில் உள்ளனர். எனவே உங்கள் கடின உழைப்பு மற்றும் உங்கள் நட்சத்திரங்களில் நகரும். கேதுவை தவிர புதன் மற்றும் சுக்கிரன் பொதுவாக நன்மைகளை பெற வேலை செய்வார்கள். ஆரோக்கியத்தின் பார்வையில் மார்ச் மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும்.